Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க, சரிங்களா? வாங்க அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இன்றைக்கி உடச்ச கடலை பர்ஃபி தாங்க, பொட்டுக்கடலை பர்ஃபி செய்யலான்னு இருக்கேங்க. நம்ம பார்த்துக்கலாம். நான் ஒரு கிண்ணம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன் பாருங்கள், உடச்ச கடலை, சரிங்களா? அதுலேயே ஒரு பத்து பதினஞ்சு பதாம் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஒரு பத்து முந்திரியும் போட்டுக்கலாம். இதை நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து டெக்கரேஷனுக்காக விட்டு வச்சுருக்கேங்க, சரிங்களா? இதை பொடி பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மையாக பொடி பண்ணியாச்சுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பவுட்ராக அரைச்சாச்சு, சரிங்களா? இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு அரை கிண்ணம், நம்ம எந்த கிண்ணத்தில் பொட்டுக்கடலை உடச்ச கடலை எடுத்தோமோ அதே கிண்ணத்தில் ஒரு அரை கிண்ணம் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துருக்கேங்க, சரிங்களா? ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இது இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதை இதை இப்போ ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ எந்த கிண்ணத்தில் நம்ம உடச்ச கடலை பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் சர்க்கரை சர்க்கரை எடுத்துருக்கேங்க, சரிங்களா? இதில் போட்டுக்கலாம் பாத்திரத்தில். இப்போது இதில் அரை கிண்ணம் தண்ணி விடலாங்க. இன்னும் நான் அடுப்பை தேய்க்கல, இப்போ தான் பற்ற வைக்க போகிறேன், சரிங்களா? ஒரு கிண்ணம் சர்க்கரை, அரை கிண்ணம் தண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம பாகு பதத்துக்கு காசிப்போம். இதில் வந்து ஒரு பாகு பதம் ரெண்டு பாகு பதம் அதெல்லாம் இல்லைங்க. ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம் ஸ்வீட்டை. இப்போ இது பாகு ரெடி ஆகிறதுக்குள்ள ஒரு தட்டு எடுத்து நம்ம இதில் கொஞ்சம் நெய் தடவி வச்சிடலாங்க. ஏன்னா அந்த நேரத்துக்கு நம்ம தேடி இருக்க முடியாதுங்க, அதனால் ரெடி பண்ணி வச்சிடுங்க. இங்கே குளிர் ரொம்ப அதிகங்க, நல்லா கட்டின்னு இருக்கு பாருங்கள். நெய் எப்படி வச்சிருங்க, கரையட்டும் சர்க்கரை. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுது, பார்த்துக்கலாம். பிசு பிசுப்பு தன்மை வந்துடுது. இப்போ நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சிருந்த உடச்சக்கடலை உடச்சக்கடலை மிக்சிங்கை இதில் நம்ம போட்டுக்கலாம். ஸ்லோ ஃபயர் பண்ணிக்கலாங்க.
இப்போ கட்டி இல்லாத நல்லா கிண்டிக்கலாம். பாருங்கள், அதை மிக்ஸ் ஆகிறது உங்களுக்கு தெரியும். இன்னும் இதில் இருக்கிறதெல்லாம் கூட நம்ம எடுத்து போட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா அதுவே தானாக கரைஞ்சிடுது பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம இதில் அரை கிண்ணம் நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. இது கட்டியாக இருக்கிறதுனால அப்படி தெரியுது. ஃபுல்லாக அரை கிலோ தாங்க. சரிங்களா? அதை நம்ம போட்டுடலாம். அரை கிண்ணம் எண்ணெய், அரை கிண்ணம் நெய்ங்க. டோட்டலாக இது மைஸ் மைசூர் பாக்கு பண்ணுற மாதிரி தாங்க இது. சரிங்களா? இப்போ கொஞ்சம் ஸ்டவ்வை ஸ்பீட் பண்ணலாம். நான் லோ பண்ணி வச்சுருந்தேன், இப்போ கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தான், ஜாஸ்தி இல்லை. எப்படி நம்ம மைசூர் பாக்கு பண்ணுறோம் அதே மாதிரி தாங்க பண்ணணும். இது திரண்டு வரும்போது நம்ம தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம் கொட்டி. ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக இடுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம் வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டே. இந்த நெய்யெல்லாம் அது அப்சர்வ் பண்ணி நல்லா சுருண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். டோட்டலாக ஒரு நாலு நிமிஷமாக நான் கிளறிட்டுருக்கேங்க. கைவிடாமல் ஸ்லோ ஃபயரில் தாங்க வச்சுருக்கேன். பாருங்கள், மைசூர் பாக்கு மாதிரியே திரண்டு வருது பாருங்கள். அது வரும்போது நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். கைவிடாமல் கிண்டணுங்க இதை. பாருங்கள், திரண்டு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. கைவிடாமல் கிளறணும். ஸ்லோ ஃபயர், கொஞ்சம் ஹை கொஞ்சம் ஸ்லோ வச்சு கிளறினிங்கன்னா அது அவ்வளோதாங்க. இப்போது பாருங்கள், விட்டுருத்து திரண்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ தட்டில் ஊற்றிக்கலாம், ஆஃப் பண்ணிடலாம்.
பொற பொறன்னு வந்துடுது. இப்போ நான் சரிங்களா, பாருங்கள், சுட சுட இருக்கும்போதே நம்ம இதை அப்படி பண்ணிடலாங்க. அப்புறம் கட் பண்ணி காட்டிடுறேன். சரிங்களா? இப்போ அது மேலே முந்திரி நான் போட்டுடுறேன். இப்போவே நான் கட் பண்ணிடுறேங்க. சூட்டோடு கட் பண்ணிடணும். சரிங்களா? பாருங்கள், வந்துடுது. தானாக வந்துடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நான் கட் பண்ணிவிட்டு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க உங்களுக்கு. உடச்சல உடச்ச கடலை பர்ஃபி ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் அடுத்த video வில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.